ஸ்ரீ சத்குரு அகத்திய மகரிஷிகளின் ஆயில்ய நட்சத்திர தின அருளுரை. ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். உலகத்தின் உயிர்கள் யாவும் உன்னத நிலைகளை எய்திட ஈசனின் அருளாசிகள் வேண்டும். மனிதர்கள் யாவரும் எண்ணற்ற பிறவிகளை கடந்து இறுதியில் பிறவியற்ற நிலையினை எய்துவதற்காகவே அவதரித்துள்ள இறுதி பிறவியில் மாயைகள் சூழாது காக்கப்படல் வேண்டும் என்பதே இறைவனின் எண்ணமாகும். எந்த ஒரு மனிதனும் புறத்தினில் ஆழமாய் இயங்க இயலாது, அகத்தினிலோ அகலமாய் இயங்க இயலாது. புற வாழ்வில் எண்ணற்ற இயக்க நிலைகள் அமைவதினால் அகலமான இயக்கமே சாத்தியம். அகவாழ்வில் என்பதோ ஒற்றையடி பாதையினை போன்றது, வேறு கிளை பாதைகளும் கிடையாது. எனில் ஆழமான இயக்கமே சாத்தியம். பல பணிகளை ஒரே தருணத்தில் ஏற்கின்ற நிலையில் மனிதர்களின் உயிர் சக்தி விரயம் ஆகின்றது. ஒற்றை பணிதனை ஏற்றுவிட்டால் உயிர் சக்தி பெருகிவிடும். அன்புசார் மானுடர்களே, அகவழி பயணம் எனும் ஒற்றை வழித்தடத்தினில் இறைவனை நோக்கியே பயணியுங்கள். அனுதினமும் அதிக நேரத்தினை அகப்பயணத்திற்கே செலவிடல் வேண்டும். ஒவ்வொரு மனிதரும் ஓர் சத்தியத்தினை உணர வேண்டும். எந்த ஒரு பயணத்திற்கும் எரிபொருள் என்பது அவசியமாகும். புற வாழ்வினில் எண்ணற்ற ஆசைகளையும் பணிகளையும் நிறைவேற்றிட உடல் உழைப்பு எனும் உயிர் சக்தியும் பொருள் சக்தியும் அவசியமாகின்றது. மேலும் உடல் தேய்மானமும் உயிர் சக்தியின் தேய்மானமும் உருவாகும். புற வாழ்வினில் தேவைகளை குன்றச் செய்திடாது உயிராற்றலை வீணுறுத்துவது ஆயுளை குறைத்துவிடும். மாறாக அகவாழ்வு என்பது ஆழ்ந்த பயணத்தின் மூலம் அனைத்தினையும் பெருக்கும். இறைவனை ஏதேனும் ஒரு ரூபத்திலோ அன்றி அரூப சக்தியாகவோ எண்ணி உள் மனதினை ஆழமாய் செலுத்தி கால நேர கணக்கின்றி அமைதியாய் வீற்றிருக்கும் தருணத்தில் அனைத்து இழப்புகளுமே ஈடு செய்யப்படும். மேலும் உயிர் சக்தி பெருகும். உடலின் ஆரோக்கிய நிலைகள் மேம்படும். ஐம்புலன்களும் அடங்கி நின்றால் தேய்மானங்கள் குறையும். விழிகளின் பார்வைத்திறன் அதிகரிக்கும். சுவாச ஓட்டத்தை குன்றச் செய்து ஆழ்ந்து சுவாசித்து ஆயுளை கூட்டிடலாம். உள்ளுறுப்புகளுக்கு ஓய்வு அளித்து ஆன்மாவின் இறை சக்தியினை அதிக அளவினில் ஊட்டுவதன் மூலம் உடல் பொலிவுறும். புறத்தினில் எந்த ஒரு பணியினையும் ஏற்காது முழு நேரமும் அகப்பயணம் மேற்கொண்டு அமைதியாய் ஆழமாய் தியானித்து அமர்வது என்பது சாதாரண மானுடர்களுக்கு சாத்தியமற்றது. எனவே யாம் உரைப்பதன் ஆழம் உணருங்கள். புவியினில் எண்ணற்ற ஆன்மாக்கள் மானுட பிறவி மேற்கொண்டுள்ள இக்கலியின் உச்சி காலத்தினில் அனைவரும் எண்ணம், சொல், செயல்களின் மூலம் பெரும் இயக்கத்தை மேற்கொள்கின்றனர். இதன் மூலம் புவியினை சூழ்ந்து மானுட அறிவு அணுக்களில் நின்று உருவாகும் வெப்ப அலைகள் அதிக அளவில் பெருகியுள்ளது. புவியினை சூழ்ந்து நெருங்கியே வாழ்கின்ற யாம் ஆங்கே அலையலையாய் பரவுகின்ற மின் அலைகளின் மனிதர்களின் எண்ண குவியல்களையும் சொற்கள் மற்றும் பல்வேறு கூச்சல்களின் ஓசை குவியல்களையும் பரபரப்பாக இயங்கும் மனித செயல்களின் விளைவுகளையும் கண்கூடாய் காண்கின்றோம். பிரபஞ்ச சக்தி எனப்படும் விண்ணுலக ஆன்மாக்களின் சக்தியானது ஒளி ஒளி அலைகளாய் பூமியினை நெருங்கினாலும் அவற்றினால் மனித ஆன்மாக்களையோ அன்றி மற்ற பிற உயிரினங்களையோ பூமியினையோ பூரணமாய் அடைந்திட இயல்வதில்லை. அதன் பொருட்டே யாம் எமது சீடர்கள், சேவகர்கள், திருவுள தொண்டர்கள் மற்றும் அனைத்து மானுட குலத்திற்கும் வேண்டுகோளினை செலுத்துகின்றோம். அனைவரும் இயன்ற தருணங்களிலெல்லாம் அமைதியாய் வீற்று எண்ணம், சொல், செயல் இன்றி இறைவனை தியானியுங்கள். இயற்கையை போற்றி தியானியுங்கள். சில மணித்துளிகள் இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி மாத்திரமே உரைத்து உருகியே நிலைத்திருங்கள். சில மணித்துளிகள் உங்களது அன்பினை அனைத்து நிலைகளின் மீதும் பூரணமாய் செலுத்துங்கள். பின்னர் மெல்ல மெல்ல அமைதியுற்று ஐம்புலன்களின் இயக்கத்தினை குன்றச் செய்து ஆழமான அமைதியுடன் விழிப்புணர்வுடன் உங்களை சூழ்ந்து நிகழ்பவற்றை சாட்சியாய் அமர்ந்தே கண்காணியுங்கள். ஆன்மாவினை உணர வேண்டும் எனில் உயிரின் இயக்கத்தினை குன்றச் செய்திடல் வேண்டும். ஆன்மாவே இறைவன் எனும் காரணத்தினால் உயிரின் இயக்கத்தினை ஆன்மாவாகிய இறைவன்பால் செலுத்துவதன் மூலம் உங்களை சூழ்ந்த புறசக்தி நிலைகளின் அழுத்தம் குறையும். மின்காந்த அலைகள் மென்மையுறும், அதன் பதிவுகளும் குன்றும். அன்பு சார்ந்த மானுட ஆன்மாக்களே, எமது அறிவுரைகளை அன்பாய் ஆழமாய் ஏற்றிடுங்கள். எச்சரிக்கையாகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை சூழ்ந்துள்ள பிரபஞ்ச சக்தியினையும் காற்று மண்டலம் மற்றும் இறைசக்தி நிலைகளையும் தூய்மையுறுத்துங்கள். உங்கள் எண்ணம், சொல், செயல் போன்ற நிலைகளை ஒருநிலைப்படுத்தி அகப்பயணம் இறை எனும் இறைவனை நோக்கிய பாதைதனில் மாத்திரமே செலுத்தி அமைதியாய் வீற்று உயிருக்கு ஓய்வு அளியுங்கள். அதன் மூலம் உயிர் அணுக்கள் யாவும் இறை சக்தியினை ஆன்மாவிடமிருந்து ஈர்த்து பெற்று உங்களை சூழ்கின்ற புற ஆற்றல்களை தூய்மை உறுத்தும். அமைதியாய் விழிப்புணர்வோடு அமர்வதே பற்பல நற்பணிகளை ஆற்றும். அமைதியாய் அமரும் தருணத்திலும் நான் காற்று மண்டலத்தை தூய்மை உறுத்துகின்றேன், எம்மை சூழ்கின்ற மின்காந்த அலைகளின் பதிவுகளை நீக்கி அவற்றின் துரித பயணத்திற்கு வழிவகுக்கின்றேன் போன்ற சிந்தனைகளும் நன்றன்று என்றே உணருங்கள். சும்மா இருப்பது எனும் நிலை சிவநிலையாகும். தவிர்க்க இயலாது உதிர்கின்ற எண்ணங்களை மாத்திரமே கண்ணுற்று சீர் உறுத்தி ஏதேனும் ஒரு தெய்வத்தோடு பிணைந்து கொள்ளுங்கள். மனம் எனும் கருவி இயங்கினால் மாத்திரமே பூமியினில் வாழ இயலும். எனவே மனதினை அடக்கிவிடால் ஆகாது. மாறாக புவி கடந்த எண்ணற்ற நிலைகளின் மீது மனதினை செலுத்துங்கள். ஏதேனும் ஒரு நிலை குறித்து, ஒரு தெய்வம் குறித்து, அன்றி ஒரு இயற்கை சக்தியினை குறித்து மனதினை குவியுங்கள். பிரபஞ்ச சக்தி என்பது அபூர்வமானது, ஆற்றல் மிகுந்தது. அற்புத மின்காந்த அலைகள் உங்களை சூழ்ந்து பயணிப்பதனை உணருங்கள். ஒரு தினத்தினில் ஒரு நாழிகை நேரத்தில் துவங்கி ஐந்து நாழிகைகள் வரை அமைதியாய் வீற்று ஐம்புலன்களையும் ஓய்வு கொள்ள செய்துவிட்டால் உங்களை சூழ்கின்ற மின்காந்த அலைகள் யாவும் தனது பதிவுகளை துறந்து அடர்த்தன்மையில் குன்றி திண்ணிய ஒளி ஒளி கற்றைகளாக உருமாறிவிடும்.
அதன் மூலம் உங்களை சூழ்ந்து ஒரு காத தூரத்திற்கு மின்காந்த அலைகள் இலகுவாய் பயணிக்கும். பஞ்சபூத மூலக்கூறுகள் சீரடையும். இறைவொளி பெருகும். இயற்கை சீரடையும். எனினும் நான் இச்செயல் ஆற்றுகின்றேன் என்ற எண்ணத்தினையும் ஏற்றுவிடல் ஆகாது. அன்பு நிறைந்த மானுடர்களே, அக உலகம் எனும் சூட்சும உலகத்தினை தூய்மையுறுத்துவது உங்களது கடமையே. புற இல்லத்தினை தூய்மையுறுத்துவது போன்று உங்களது அக இல்லத்தையும் தூய்மையுறுத்துங்கள். அதன் மூலம் புவியினை சூழ்கின்ற பிரபஞ்ச சக்தியும் தூய்மையுறும். அனைவரும் உணர்ந்து செயலாற்றுங்கள். எந்த ஒரு எண்ணத்தினையும் ஏற்காது இறைசக்தி நிலையோடு இயற்கையோடு ஒன்றி சில நாழிகைகள் அமைதியாய் வீற்றிருங்கள். உங்களது இயக்கமற்ற தன்மையே உலகினை தூய்மை உறுத்தும். உறக்கமற்ற விழிப்பு நிலையினில் உயிரினை இயக்காது விடுப்பது ஒன்றே பற்பல நன்மைகளை விளைவிக்கும். ஆன்ம லயம் பெருகும், இறைசக்தி பெருகும், பஞ்சபூத மூலக்கூறுகள் அகத்தினிலும் புறத்தினிலும் சீரடையும். உங்களை சூழ்ந்து வாழ்கின்ற மனிதர்களும் அமைதி அடைவர், பக்குவமுறுவர். மேலும் பிரபஞ்ச சக்தியும் அதிகரிக்கும். அன்பான ஆன்மாக்களே, ஆழமான அமைதியை உணருங்கள், அன்பாய் வீற்றிருங்கள். இயக்கமற்ற தன்மையினை ருசித்து நின்றால் மனம் லயிக்கும். அதனின்று விலகாது அதன் மூலம் உங்களது உயிர் சக்தியும் பெருகும். உணர்ந்து செயலாற்றினால் உன்னதங்கள் பெருகிவிடும். ஆழமாய் அமைதியாய் இயக்கமற்று நிலைத்திட எமது பூரண நல்லாசிகளை பொழிகின்றேன்.